Hi South F D F S viewers, நடிகை samantha tenth public எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் எடுத்தாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது Tamil first paper. Tamil first பேப்பர்ல நூறுக்கு எண்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது Tamil second paper. Tamil second பேப்பர்ல நூறுக்கு எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது English first paper. English first பேப்பர்ல நூறுக்கு தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது English second paper. English second பேப்பர்ல நூறுக்கு எழுபத்தி நாலு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது maths maths first paper. Maths first பேப்பர்ல நூறுக்கு நூறு எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது maths second paper. Maths second பேப்பர்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பிசிக்ஸ் பேப்பர். பிசிக்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி அஞ்சு எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாட்னி பேப்பர். பாட்னில நூறுக்கு எண்பத்தி நாலு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹிஸ்டரி பேப்பர். ஹிஸ்டரியில நூறுக்கு தொண்ணூத்தி ஒரு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஜியோகிராபி பேப்பர். ஜியோகிராபில நூறுக்கு எண்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. ஓவராலா ஆயிரம் மார்க்குக்கு எண்ணூத்தி எண்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிளாஸ்ல இவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறி அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.